அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளையும் நமக்கு கடமையாக்கி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் நமக்கு சொல்லி காட்டி இருக்காங்க. அதனுடைய ஒழுங்குகளோடு அந்த அமலை நாம் அமைத்து கொள்ளக்கூடிய நேரத்தில் அதனுடைய முழு நன்மையை நாம் பெறக்கூடியவர்களாக இருக்கலாம். உதாரணத்திற்கு ஐவேளை தொழுகை நம் மீது கடமை. அந்த தொழுகையே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்பாக செய்யக்கூடிய ஒரு செயல் என்ன? ஒழு செய்யணும். அது சரியா இருந்தாதான் அதற்கு பிறகு இருக்கக்கூடிய தொழுகை ஃபஸ்ட்டு ஏற்றுக்கொள்ளப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மஸ்ஜித் நபவில நின்றுகிட்டு இருக்கிறாங்க வாசல்ல. சஹாபாக்கள்லாம் உழு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி உழு செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹின் தூதர் அவர்கள் சொன்னாங்க, என்னுடைய தோழர்களே, நீங்கள் குதிங்கால்களை தேய்த்து கழுவுங்கள். உழு செய்கிறது எப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். கையை கழுவுறது, முகத்தை கழுவுறது, தலைக்கு மசக்கு செய்கிறது, காலை கழுவுறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், என்னுடைய தோழர்களே, நீங்கள் குதிங்கால்களை தேய்த்து கழுவுங்கள். யார் சரியான முறையில் தேய்த்து கழுவவில்லையோ அவர்களுக்கு நரகம். அல்லாஹின் தூதர் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை. இந்த இடத்துல நம்ம எதை பார்க்கணும்? நான் சரியா கையை கழுவிட்டேன், முகத்தை கழுவிட்டேன், தலைக்கு மசக்கு செஞ்சிட்டேன், அது கிடையாது. செய்யக்கூடிய செயல் முழுமையாக நபி வழி அடிப்படையில் இருக்கணும். அதைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். சொர்க்கத்தினுடைய திறவுகோல் தொழுகை, தொழுகையினுடைய திறவுகோல் உழு. உழுவே சரியா இல்லைன்னு சொன்னா தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. இதை நாம் அறிந்து உழுவை சரியான முறையில் நிலைநிறுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அதே போன்றுதான் இந்த ஜும்மா தொழுகை இருக்கிறதே, இந்த ஜும்மாவிற்கென்ற ஒரு சிறப்பு இருக்கிறது. மற்ற அஞ்சு வேளை தொழுகை போல இந்த தொழுகை கிடை கிடையாது. மற்ற மற்ற அமல்கள் இருக்கிறது, அந்த அமலுக்கான நன்மைகள் மாத்திரம் சொல்லப்பட்டு இருக்கும். ஆனால் தொழுகையை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் தொழுகைக்கு ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? நன்மையும் எழுதப்படும், நாம் செய்த தீமைகளும் அழிக்கப்படும். அதுதான் தொழுகைக்கான சிறப்பு. அப்படியேப்பட்ட சிறப்பை கொண்ட தொழுகையினுடைய விஷயத்தில் நாம் சரியாக இருக்கணும். குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகை, அதற்கான ஒழுங்குகளை இஸ்லாம் நபிகளார் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஜும்மா தொழுகைன்னு சொன்னா நீங்க ஆரம்ப நேரத்திலேயே அழகான முறையில குளித்து விட வேண்டும். அடுத்ததாக தலையில எண்ணெய் தேய்த்து கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய ஆடையில சிறந்த ஆடையை உடுத்தி கொள்ள வேண்டும். நறுமணம் பூசிக்கொள்ள வேண்டும். ஆரம்ப நேரத்தில் பள்ளிக்கு வரணும். அப்படி வந்து நீங்க உட்கார்ந்தீர்கள் என்று சொன்னால் பள்ளிவாசனுடைய ஒவ்வொரு வாசல் பகுதியிலும் மலக்குமார்கள் ஒரு ஏட்டோடு நின்றுகிட்டு இருப்பாங்க.
ஒரு நோட்டோடு நின்றுகிட்டு இருப்பாங்க. உங்களுடைய பெயர்களையும் ஆரம்ப நேரத்தில் யார் வராங்களோ அவர்களுக்கான நன்மை, ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை, மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை, ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை, கோழியையும் முட்டையையும் தர்மம் செய்த நன்மை எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். எதுவரை அவங்க எழுதுவாங்க மலக்குமார்கள்? பாங்கு சொல்பவர் பாங்கு சொல்லும் வரை, பயான் பேசுபவர் மிம்பர்ல ஏறும் வரை அந்த மலக்குமார்கள் அவருடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பாங்கு சொல்பவர் பாங்கு சொல்ல ஆரம்பித்து விட்டால் அந்த மலக்குமார்கள் தங்களுடைய ஏடுகளை மடக்கி வைத்துக் கொண்டு வந்து உட்கார்ந்துருவாங்க மக்களோடு மக்களாக. இந்த சபை மலக்குமார்கள் எங்கு வேண்டுமானாலும் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு சபை. ஆனால் உட்கார்ந்திருக்கிறாங்க ஒரு இடத்துல. பயான் பேசக்கூடியவருடைய பேச்சை அந்த மலக்குமார்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியேப்பட்ட சிறப்பு மிக்க ஒரு நாளாக இந்த ஜும்மா நாள் இருக்கிறது. பாங்கு சொன்னதற்கு பிறகு யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்காக ஏட்டில் பெயர்கள் நன்மைகள் எழுதப்படாது. அப்படியேப்பட்ட ஒரு நிலையை அடைந்தவர்களாக நாம் ஜும்மா தொழுகையிலே இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதனுடைய ஜும்மா தொழுகையினுடைய முழு நன்மையை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் ஆரம்ப நேரத்தில், சில நேரத்தில் பயணத்தில் இருப்போம், எல்லா நேரத்திலும் நம்ம சொல்லிட முடியாது, சில விதிவிலக்குகளும் நம்மளுக்கு இருக்குது. பயணத்தில் இருப்போம், தூரத்திலேருந்து அப்போ தான் வருவோம். இந்த இந்த மாதிரி நேரத்தில் நம்ம லேட்டாக வர்றது அது அல்லாவுக்கும் அவர்களுக்கும் உரியது. அதே நேரத்தில் எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கிறது, ஆரம்ப நேரத்திலே போகக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. இருந்தாலும் கூட தாமதமாக போகக்கூடியவர்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நன்மையை நாம் இழக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் அடையக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே வரக்கூடிய வாரங்களிலிருந்து ஜும்மா தொழுகைக்கு பாங்குக்கு முன்னாடியே முன்னாடியே சீக்கிரமாக வரக்கூடியவர்களாக வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவான்.